திருப்பத்தூர் மாவட்டம் ஜவ்வாது மலையில் புங்கம்பட்டு நாடு, புதூர்மேடு மற்றும் நெல்லிவாசல் நாடு ஆகிய 3 ஊராட்சிகளில் 32 குக்கிராமங்கள் உள்ளன. இந்த 3 ஊராட்சிகளில் ஏறத்தாழ 55,000க்கும் மேற்பட்டவர்கள் வசித்து வருகின்றனர். இந்த 3 ஊராட்சிகளில் 17,000க்கும் அதிகமான வாக்காளர்கள் உள்ளனர். இந்நிலையில் மலை கிராமங்களில் சாலை வசதி, பேருந்து வசதி, பொது சுகாதாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாததால் மலைவாழ் மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். எனவே மலை கிராம மக்கள் வரும் மக்களவைத் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கடந்த மாதம் நடைபெற்ற 32 கிராம மக்கள் நடத்திய கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதற்கிடையே தங்கள் கிராமத்துக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியினரும் வாக்கு சேகரிக்க வர வேண்டாம் என ஆங்காங்கே பேனர்கள் வைத்து எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மலைவாழ் மக்கள் கூறும்போது, ஜவ்வாது மலையில் உள்ள 3 ஊராட்சிகளில் ஆயிரக்கணக்கான வீடுகள் உள்ளன. குறிப்பாக புங்கம்பட்டு நாடு ஊராட்சியில் உள்ள கீழானூர், கொத்தனூர், வேலூர், கோவிலூர், கல்லாவூர், சின்னவட்டனூர், பெரும்பள்ளி, சேர்க்கானூர், ரங்கசமுத்திரம், நடுவூர், கம்புக்குடி, பழையபாளையம், தகரக்குப்பம் உள்ளிட்ட மலைப்பகுதியில் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. எங்களுக்கு அடிப்படை வசதிகள் இல்லை. மலையில் விளையும் காய்கறி, பழ வகைகள், சிறு தானியங்கள், புளி, கீரை உள்ளிட்ட உணவு வகைகளை நகர் பகுதியில்தான் சந்தைப்படுத்த வேண்டும். ஆனால் அதற்கான போக்குவரத்து வசதி இல்லாததால் மலையில் இயற்கை முறையில் விளைவிக்கும் பொருட்களை எங்களால் நகர் பகுதிக்கு கொண்டு சென்று விற்பனை செய்ய முடியவில்லை. அதே போல மருத்துவ வசதியும் எங்கள் பகுதியில் இல்லை. இதனால் கர்ப்பிணிகள், முதியோர்கள், குழந்தைகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். கர்ப்பிணிகளுக்கு பிரசவ வலி வந்துவிட்டால் ஆம்புலன்ஸ் கூட வருவதில்லை. டோலி கட்டி தூக்கி செல்லும் நிலை இன்றளவும் உண்டு. மண் சாலைகள் குண்டும் குழியுமாக உள்ளன. மின்விளக்கு வெளிச்சம் இல்லாததால் இரவு நேரங்களில் அதிக விபத்துகள் நடைபெறுகின்றன. எங்கள் மலை கிராமத்துக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என கடந்த 75 ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வருகிறோம். எங்கள் பிரச்சனையை தீர்க்க எந்த அரசாங்கமும் முன்வரவில்லை. எனவே வரும் மக்களவை தேர்தலை மலை கிராம மக்கள் புறக்கணிக்க முடிவெடுத்து அதற்கான அறிவிப்பு பலகை மலைப்பகுதியில் வைத்துள்ளோம். ஆகவே மக்களவை தேர்தலில் போட்டியிடும் அரசியல் கட்சியினர் யாரும் எங்களிடம் வாக்கு கேட்டு வர வேண்டாம். எங்கள் நிலையை சரி செய்த பிறகு நாங்கள் தேர்தலில் வாக்களிக்கிறோம் என்றனர்.